Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். ஒரு டைம் நீங்கள் இந்த மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க. எப்போ மீன் வாங்கினாலும் இதே ஸ்டைலில் தான் நீங்கள் வைப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் வந்து உடையாமல் இருக்கும். அதே போல் மீன் குழம்பு டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கடாய் இருந்துச்சுன்னா அதிலே பண்ணிக்கோங்க. மண் சட்டி வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். அரை கப் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் வந்து கருகிடக்கூடாது, சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா ஆறு வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா கலர் மாறி வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க சிம்லேயே வச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நடுவில் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு வெங்காயமாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள், அதுவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம ஒன்று ஒன்று வதக்கிறதுலையும் இருக்குது அதோட டேஸ்ட்டு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கிடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாவே போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிடலாம். மூணு பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்க்கும்போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே. இந்த மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புனால குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். மசாலா பொருள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அதோடய ஸ்மெல் வந்து இருக்காது.
எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி சேர்த்துக்கிடலாம். லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா நல்லா புளி ஊறிடும். அதுக்கப்புறமா நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க, ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி. புளி வந்து மேக்ஸிமம் கருப்பு புளி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம் தேவையான அளவு. நான் மூணு கப் வந்து தண்ணி சேர்க்குறேன். நம்ம நார்மலாக டீலாம் குடிப்போம்ல, அந்த கிளாஸில் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியே போதும். உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ரெண்டு கிளாஸ் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம என்னெல்லாம் சேர்த்தோமோ அதுபடி அப்படியே சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். ஏழு வெள்ளைப்பூண்டை வந்து தோலோடு நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதித்து வரும்போது தான் சேர்க்கணும். கொதித்து வரும்போது நம்ம சேர்க்குறதுனால அந்த வெள்ளைப்பூண்டோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த குழம்புல இறங்கிரும். அப்போ டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மீன்லாம் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ மீன் வந்து சேர்த்துருக்கேன். மீன் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும் முழுசு முழுசாக. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. சிம்மில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே குழம்பு வந்து நல்லா சூடாக இருக்கும். அதில் நம்ம மீன் சேர்க்கும்போது பாதி வெந்துடும். இதில் நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீன் உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்க்காம தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மீன் வந்து நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு குழம்பு பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, பொடிசாக கட் பண்ணிவிட்டு.
அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்னெல்லாம் சேர்த்தோமோ அதுபடி நீங்கள் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.